புது புது வீடியோக்கள் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்று நாம் பார்க்க இருப்பது bhakthi yogam. bhakthi yogam ஒழுங்கா இருந்தா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், மனசு நிம்மதியா இருக்கும், வாழ்க்கை தெளிவா இருக்கும். bhakthi yogam இல்லைன்னா, இல்லை தெரியாம இருந்தா, இல்லை தப்பா பண்ணோம்னா எல்லா பிரச்சனையும் வரும். அது என்ன bhakthi yogam அப்படின்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் இறை சிந்தனையோடு வாழ் வாழும் ஒருவரே பக்தி யோகி. அது என்ன இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு கேட்டா டோட்டல் சரண்டர். புரியுற மாதிரி சொல்றேன். ஒருத்தர் செல்போன் வச்சிருப்பாரு, திடீர்னு காணாம போயிடும். காணாம போனோன்னு என்ன பண்றோம்? உடனே இறைவானா கூப்பிடுறோம்? இல்ல. முதல் முதல்ல நானு செல்போனை கார்ல வச்சேன், நாங்க போய் பாக்குறோம். இங்க யார் வரா? நான் தான் வரா. அப்புறம் இல்ல இல்ல நானு செல்போனை வீட்டுல வச்சேன் பாக்குறோம். இப்படி நம்ம எங்கெங்கெல்லாம் செல்போனை வச்சிருப்போமோ அங்கெல்லாம் தேடுற வரைக்கும் நான் வச்சேன், நான் இங்க வச்சேன், நான் அங்க வச்சிருப்பேன், அங்க பாக்குறேன்னு தேடிக்கிட்டே இருக்கிறோமா? இது வரைக்கும் நான்கிற எண்ணம் தான் வருது. நாம ஒரு நாற்பது இடத்துல தேடுறோம். நாற்பது இடத்துலயும் கிடைக்கலன்னு ஒண்ணு கடைசி என்ன கன்ஃபார்ம் ஆகுது? நாம எதிர்பார்த்த நாற்பது இடத்துல இல்லைங்கிறனால கடைசி என்ன ஆகுதுன்னா நான்கிற தன்மை அழிஞ்சிட்டு இப்பதான் இறைவன் வராது. அதாவது நான் வச்ச இடத்துல தேடியாச்சு, கிடைக்கல, இனிமேல் வேற வழியே இல்லை, நம்மளால முடியல, நமக்கு வக்கு இல்லைங்கும் பொழுது இறைவா என் செல்போனை கண்டுபிடிச்சு கொடு அப்படின்னு கேட்கிறோமா இல்லையா? இப்பதான் பக்தி ஆரம்பிக்குது. எப்படி தெரியுமா இருக்கும்? அந்த செல்போன் கிடைக்கிற வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் இறைவா இறைவாதான் இறைவாதான், வேற என்ன ஞாபகம் இருக்காது. ஏன்னா செல்போன் நாற்பதாயிரம் ஐபோன், ஐயோ போச்சே போச்சேன்னு நம்ம என்ன பண்ணுவோம்? இறை சிந்தனையோடு வாழ்வோமா? அப்ப bhakti yoga ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு செல்போன் கண்ணில் மாட்டிடுது. மாட்டின உடனே இந்த இறைவன் போயிடுவார், நம்ம மறந்துடுவோம். ஓடி போய் செல்போன் எடுத்துட்டு, நல்ல வேலை டேமேஜ் எல்லாம் ஆகல, யாரும் திருடலை, இங்கதான் விட்டுருக்க போல இருக்குன்னு எடுத்துட்டு, ஆஹ் ஆமாப்பா திடீர்னு செல்போன் காணாம போச்சா, ஹாஃப் அன் அவர் ஆச்சு, அதான் மிஸ்டு கால் பார்த்து அட்டன் பண்றேன்ட்டு நம்ம பாட்டு நடந்து போயிட்டே இருப்போம். இறைவன் இருக்கார் இல்லையா, மேல இருந்து டேய் டேய் இங்க பாருங்க, இறை பக்தியோட வாழ்ற ஒருத்தரை, அதாவது பக்தி யோகியை எப்படி தெரியுமா கண்டுபிடிக்கலாம்? சிம்பிளா இருப்பாரு, எல்லாத்துக்கும் மரியாதை கொடுப்பாருங்க. இவ்வளவுதாங்க சிம்பிளுங்க. யார் ஒருவர் இறைவனை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நினைச்சிட்டே இருக்கிறாங்களோ அந்த பந்தா வராதுங்க முதல்ல. இன்னொன்னு ஏற்றத்தாழ்வு இருக்காதுங்க. ஒரு வீட்டுல ஒரு லேபர் பார்த்து ஏய் இங்க வா அப்படின்னு சொன்னாவே இறை பக்தி இல்லைன்னு அர்த்தம். ஆமாங்க, சில பேர் அப்படிதான், தன்னோட உயர்ந்தவங்க கிட்ட ஐயா ஐயா அப்படின்னு ரொம்ப பம்புவாங்க. நம்மளோட கேட்டுக்கிட்ட ஓ அப்படிம்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? பக்தின்னு என்னன்னு தெரியலன்னு அர்த்தம். இறை பக்தி இருக்கிறவங்க தன்னை விட மேல இருக்கிறவங்கள பார்த்தோம் சாதாரணமா வாங்க நல்லா இருக்கீங்களான்னு கேஷுவலா பேசுவாங்க. நம்மளை விட கீழே, அப்படி கீழேன்னு யாரும் இல்லை, உங்களுக்கு புரியுக்கான பேசிட்டு இருக்கேன். அதாவது வசதியில கம்மியா இருக்கிறவங்கள மத்தவங்களை பார்த்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேச மாட்டாங்கங்க. எல்லாத்துக்கும் சம மரியாதை, சம உணர்வு கொடுப்பாங்க. அவர்களே பக்தி யோகிகள். ஸோ புரிஞ்சுக்குங்க. அதாவது சிம்பிளா சொல்றேங்க, பக்திங்கிறது வேற, கிரியாங்கிறது வேற. அதாவது வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய் விளக்கு பத்த வச்சீங்கன்னா அதுக்கு பேர் பக்தி இல்லை. விளக்கு பத்த வைக்கும் பொழுது இறை சிந்தனையோடு வைப்பதே பக்தி. நவகிரகத்தை சுத்துறது ஒண்ணு பக்தி இல்லை, அதுக்கு பேரு செயல், கிரியா, அபியாசம். சுத்தும் பொழுது இறை சிந்தனையோடு இருந்தாதான் பக்தி. புரிஞ்சுக்குங்க. நாமெல்லாம் என்ன பண்றோம், நான் பழனி மலைக்கு போறேன், நான் வந்து காவடி எடுக்கிறேன், நான் வந்து சபரிமலைக்கு போறேங்கிறதெல்லாம் பக்தி இல்லை, அதுக்கு பேரு கிரியா, ஆக்ஷன். பக்தி என்பது இறை சிந்தனையோடு வாழ்வது. இதுல வேற சபரிமலைக்கு போகும்போது நடுவுல ஒயிட் ஷாப்ல போயிட்டு நான் சாமி எனக்கு தண்ணி டம்ளர்னு கேக்குறீங்களே, என்னங்க பக்தி? பக்திங்கிறது இறை சிந்தனைங்க. இருபத்தி நாலு மணி நேரம் இறை சிந்தனையோடு வாழ்வது. உதாரணமா செல்போன் முதல் முதல்ல வாங்குறோம்ல, வாங்கின உடனே என்ன தெரியுமா நினைக்கணும், இறைவா இந்த நேரத்துல இந்த இந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு செல்போன் என்ன வாங்குற அளவுக்கு நீ வசதியோடு படைச்சிருக்கியே நன்றின்னு சொன்னாதான் காணாம போகும் பொழுது கூப்பிடுறதுக்கு உரிமை இருக்கும். வாங்கும் பொழுது மட்டும் வாங்கிட்டோம்ல, ப்ரமோஷன் வாங்கிட்டோம்ல, ஜெயிச்சிட்டோம்ல, அப்ப நான் நான் ஜெயிச்சேன், நான் வாங்கினேன், நான் பண்ணேன், நான் சம்பாரிச்சேன்னு சொல்லிட்டு காணாம போகும்போது நஷ்டம் வரும்போது மட்டும் இறைவனை கூப்பிட்டா அவர் என்ன பண்ணுவாரு, நீ தானே சம்பாரிச்ச, நீயே போய் தேடும்பாரு. நல்ல காரியம் நடக்கும் பொழுது சந்தோஷமா இருக்கும்போது இறைவா இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா நினைச்சிருக்கிற நன்றின்னு சொல்லி பாருங்களேன், அப்ப வருத்தம் வராது. சந்தோஷமா இருக்கும் பொழுது நான் சந்தோஷப்படுறேன்னு சொல்லிட்டு இறைவனை மறந்துட்டு கோவப்படும் போது டென்ஷன் ஆகும் போது மட்டும் இறைவா வான்னு அவர் எப்படிங்க வருவாரு? எனவே bhakthi yogam அப்படிங்கிறது என்னன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் இறை சிந்தனையோடு வாழ்வது. அவங்களெல்லாம் பார்த்தாவே தெரியுங்க, சிம்பிளா இருப்பாங்க, எல்லாத்துக்கும் மரியாதை கொடுப்பாங்க, அவங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். அதாவது இறை பக்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. எனவே இனிமேல் இருபத்தி நாலு மணி நேரமும் எல்லா செயல், ஒரு கார் எடுக்கும் பொழுது இறைவா, கார் நிறுத்தும் பொழுது இறைவா, சமையல் ஆரம்பிக்கும் போது இறைவான்னு எல்லா நேரங்களிலும் இருபத்தி நாலு மணி நேரமும் இரவும் பகலும் என்ன தொழில் செய்தாலும் இறை சிந்தனையோடு வாழும் ஒரு நபருக்கு அந்த ஒரு செயலுக்கு பெயர் தான் bhakthi yogam. இது இருந்துச்சுன்னா உடம்பு ஆரோக்கியமா தான் இருக்கும், மனசு நிம்மதியா தான் இருக்கும், புத்தி தெளிவாக தான் இருக்கும், குடும்பத்துல நல்லது மட்டும்தான் நடக்கும். எனவே நாம் இருபத்தி நாலு மணி நேரமும் இறை சிந்தனையோடு வாழ்ந்து பக்தி யோகத்தில் திளைத்து நாம் உடல் நலத்தோடு வாழ்வோமாக.